அன்பே உருவான இறைவா, உம்மை அன்பு செய்வோருக்கு வாழ்வாகவும் மீட்பாகவும் இருக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. நற்கருணை வழியாய் உடல் ஆன்ம நலனும் பணிகுருத்துவத்தின் வழியாய் தொடர் உடனிருப்பும் அன்பு கட்டளையால் தொடர் அன்பு பகிர்வும் எமக்குள் பொழிந்து உமது உயிர்ப்பின் வழியாய் புது வாழ்வையும் நிலை வாழ்வையும் அளித்து காத்தருள்வீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உம்மை அன்பு செய்வோருக்கு வாழ்வாகவும் மீட்பாகவும் இருக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. நற்கருணை வழியாய் உடல் ஆன்ம நலனும் பணிகுருத்துவத்தின் வழியாய் தொடர் உடனிருப்பும் அன்பு கட்டளையால் தொடர் அன்பு பகிர்வும் எமக்குள் பொழிந்து உமது உயிர்ப்பின் வழியாய் புது வாழ்வையும் நிலை வாழ்வையும் அளித்து காத்தருள்வீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உம்மை அன்பு செய்வோருக்கு வாழ்வாகவும் மீட்பாகவும் இருக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. நற்கருணை வழியாய் உடல் ஆன்ம நலனும் பணிகுருத்துவத்தின் வழியாய் தொடர் உடனிருப்பும் அன்பு கட்டளையால் தொடர் அன்பு பகிர்வும் எமக்குள் பொழிந்து உமது உயிர்ப்பின் வழியாய் புது வாழ்வையும் நிலை வாழ்வையும் அளித்து காத்தருள்வீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உம்மை அன்பு செய்வோருக்கு வாழ்வாகவும் மீட்பாகவும் இருக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. நற்கருணை வழியாய் உடல் ஆன்ம நலனும் பணிகுருத்துவத்தின் வழியாய் தொடர் உடனிருப்பும் அன்பு கட்டளையால் தொடர் அன்பு பகிர்வும் எமக்குள் பொழிந்து உமது உயிர்ப்பின் வழியாய் புது வாழ்வையும் நிலை வாழ்வையும் அளித்து காத்தருள்வீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உம்மை அன்பு செய்வோருக்கு வாழ்வாகவும் மீட்பாகவும் இருக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. நற்கருணை வழியாய் உடல் ஆன்ம நலனும் பணிகுருத்துவத்தின் வழியாய் தொடர் உடனிருப்பும் அன்பு கட்டளையால் தொடர் அன்பு பகிர்வும் எமக்குள் பொழிந்து உமது உயிர்ப்பின் வழியாய் புது வாழ்வையும் நிலை வாழ்வையும் அளித்து காத்தருள்வீராக. ஆமேன்.
இன்றைய மன்னா.